ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அபிராமி அந்தாதியினுடைய ஒவ்வொரு பாடலையும் நாம் சிந்திப்பதற்கு அம்பிகையினுடைய அருள் நமக்கு துணை செய்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியினுடைய இரண்டாவது பாடல் பற்றிய விளக்கம் பார்க்கலாம் வாங்க. இந்த அந்தாதி அப்படிங்கிறது அந்தத்தை ஆதியாக கொண்டு தொடங்குகிறது. அதாவது அபிராமி அந்தாதியினுடைய முதல் பாடலில் அம்பிகை நமக்கு துணையாக வருவாள் அப்படின்னு நிறைவு செய்து இருக்கிறார் அபிராமி பட்டர். இப்போது எப்படியெல்லாம் துணையாக வருகிறாள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல பாடல் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு அதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். பிரிந்தவர் ஒன்று சேர துணையும் தொழு தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்டே வரும் பனிமலர் பூங்கனையும் கருப்புச் சிலையும் மென்பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுரச் சுந்தரி ஆவதும் அறிந்தனமே என்பது நமக்கு இரண்டாவது பாடலாக அருளி செய்திருக்கிறார் அபிராமி பட்டர். இந்த இரண்டாவது பாடலில் முதல் வரியாக நமக்கு வருவது துணை என்ற ஒரு அற்புதமான வரிகளை கொண்டு ஆரம்பித்திருக்கிறார். துணை பற்றி சிந்திக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை துணை, நட்பினுடைய துணை, வாழ்நாள் முழுக்க நாம் யாரோட துணையோ பின்பற்றி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி துணையாக வருபவர்கள் ஒன்று உடல் துணையாக வருவார்கள், உள்ள துணையாக வரக்கூடிய குருநாதர், ஆத்ம ஆத்ம துணை அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் துணையாக வரக்கூடிய இறைவன். இப்படி மூன்று துணைகளில் முதலாவதாக சொல்லக்கூடிய துணை எதுவரைக்கும் நம்மை கொண்டு வந்து விடும் அப்படின்னா முதல் பாடலிலே பார்த்தோம், இடுகாடு வரைக்கும் வருவாங்க. இந்த பட்டினத்தார் இதை ஒரு பாடல்ல நமக்கு சொல்லியிருக்கிறார். கட்டி அணைத்திடும் பெண்டீரும் மக்களும் காலத்தச்சன் வெட்டி முறிக்கும் மரம் போல சரீரத்தை வீழ்த்தி விட்டால் கொட்டி முழக்கி அழுவார் மயானம் குறுகி அப்பால் எட்டி அடி வைப்பாரோ இறைவா கச்சி ஏகம்பனே அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நிதர்சனத்தை எடுத்துரைக்கிறார் இந்த பாடல்ல பட்டினத்தார். படிக்கும் பொழுதே உங்களுக்கு இந்த பாடலுடைய அர்த்தம் தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதாவது மனைவியாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு அடியற்ற மரம் போல அந்த மரத்தை வெட்டி வீழ்த்தி விட்டால் எல்லாரும் சத்தமாக அழுகுவாங்க, புலம்புவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாமே சரிதான். ஆனால் மயானம் வரைக்கும் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் அப்பால் எட்டி அடி வைப்பாரோ, அதுக்கு பிறகு ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. இறைவா கச்சி ஏகம்பனே, அந்த நேரத்தில் என்ன காப்பாற்றாமல் விட்டுறாத அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா புரியுதா? அப்படின்னா இந்த துணைகள் எப்போ நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் தான் வருவாங்க.
இப்போ துணைகளை நம்ம எப்படி தேர்வு செய்வது? ஒருத்தரை நமக்கு துணையாக தேர்வு செய்தோம் அப்படின்னா நமக்கு வழிகாட்டுகிற அளவுக்கு அந்த துணைக்கு தகுதி வேணும் அப்படிங்கிறாங்க. யாரை துணையாக கொள்கிறோமோ அவருக்கு ஒரு தகுதி இருக்கணும்னு சொல்கிறாங்க. என்ன தகுதி? நம்மை வழிநடத்தி கொண்டு போகின்ற மிகப்பெரிய தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தரை துணையாக பற்றி கொண்டால் அது யாராக வேணுமானாலும் இருக்கலாம், ஒரு குருநாதராக கூட இருக்கட்டும். அந்த குருவை நாம் துணையாக பற்றி கொண்டோம் ஆனால் நமக்கு வழிகாட்டுகிற அளவுக்கு ஞானம் பெற்ற குருவாக இருக்க வேண்டும். அதுதான் ஒரு குருவுக்கு உண்டான இலக்கணம். அப்போ நாம் தெய்வத்தை பற்றி கொள்கிற போது அந்த தெய்வம் நமக்கு வழிகாட்டும் துணையாக தான் அமைய வேண்டும். அதை தான் சொல்கிறார் முதல் வரிகளிலே, துணையும் தொழு தெய்வமும் பெற்ற தாயும் அப்படின்னு சொல்கிறார். இந்த துணை அப்படிங்கிறது தொழக்கூடிய தெய்வம். இந்த துணை சாதாரணமானது அல்ல, தெய்வ நிலைக்கு ஒப்பானது. அப்படிப்பட்ட தெய்வமாகிய அபிராமியுடைய யாரோட இங்கு போய் ஒப்பிட்டு சொல்கிறார் அப்படின்னா, பெற்ற தாய், நம்மை பெற்ற இந்த உலகில் ஒரு பிறவியில் நம்மை பெற்றெடுக்கக்கூடிய அந்த தாயோடு ஒப்பிட்டு சொல்கிறார். இந்த தாய் இருக்கிறாளே, இந்த தாய் உயிர் தந்து உடலை தந்து நம்மை பேணி பாதுகாத்து வளர்க்கக்கூடியவர். இந்த தாய்க்கு இணை உலகத்திலே யாருமே கிடையாது. ஒரு பிறவிக்கு வரும் தாயே இவ்வளவு உயர்ந்தவளாக இருந்தால் பிறவிகள் தோறும் வரும் அபிராமி தாயே எவ்வளவு காருண்யமாக இருப்பாள். அதனால்தான் அந்த அபிராமியை வந்து அந்த தாயோடு ஒப்பிட்டு சொல்கிறார் அபிராமி பட்டர். சுருதிகளின் பனையும் கொழுந்தும், சுருதி அப்படின்னா வேதம், அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். வேதம் அப்படிங்கிறது ஒரு மரமாக இங்கே எடுத்துக்கிறாங்க. ஒரு மரமாக எடுத்துக்கொண்டோமானால் அந்த மரத்தினுடைய எல்லா பாகமும் எப்படி இருக்கணும்? வேர் இருக்கும், அதுக்கு பிறகு நடுப்பகுதி, இலைப்பகுதி, அதுக்கு பிறகு மரத்தில் இருக்கக்கூடிய கொழுந்து. எதுவாக இருந்தாலும் அது அத்தனையுமே அம்பிகையினுடைய சொரூபமாக தான் இங்கே விளங்குகிறது அப்படிங்கிறாங்க. மாதாவே பார்வதி தேவி, பிதாவே ஓ சங்கரஹரா அப்படின்னு தானே நமக்கு சொல்லி ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அவ்வளோதான் நம்ம தாய் என்று சொல்லி தந்திருக்காங்க. அவள் எல்லாவற்றிற்கும் பழமையானவள். இறைவன் எல்லாவற்றிற்கும் பழமையாகவும் இருப்பார், புதுமையாகவும் இருப்பார். நாம திருவெம்பாவை சிந்திக்கின்ற போது மாணிக்கவாசகர் இதுல ரொம்ப அழகாக நமக்கு சொல்லியிருக்கிறார். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் புதுமையான பொருளே. எல்லாவற்றுக்கும் கடவுள்தான், பழமைக்கும் கடவுள் அவர்தான், புதுமைக்கும் கடவுள் அவர்தான். வேதம் என்பது முன்னே தோன்றியது. அப்படி முன்னே தோன்றியதற்கும் அவள்தான் தலைவியாக விளங்குகிறாள். அம்பிகை வேதத்தினுடைய தனிப்பெரும் தலைவி. அதனால்தான் அம்பிகை வேத சொரூபிணி என்கிற பெயர் பெற்றவர். எப்படி மரத்துல பிஞ்சு, காய், கனி, இலை இப்படி நிறைய இருக்குமோ அதுபோல வேதத்தில் கூட உபாசனை, கருமம், ஞானம் அப்படின்னு பல வகைகள் நமக்கு உண்டு. ஞானம் அப்படிங்கிறது அதில் ஒரு கொழுந்தாக விளங்குகிறது, மரத்தில் ஒரு கொழுந்தாக விளங்குகிறது. அதனால்தான் எல்லாரும் சொல்கிறார்கள், சொல்கிற போது ஞான கொழுந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதான் அந்த ஞான கொழுந்தாக ஞானம் விளங்குகிறது அப்படிங்கிறாங்க. அதனால்தான் சொல்கிறார், சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்டே வரும் வேரும். இப்போ வேறாக யாராக இருக்க முடியும் அப்படின்னா அம்பாளாக இருக்க முடியும். இப்போ இவர் சொல்கிற போது ஒரு மரத்தினுடைய வேறு, அதனுடைய மரம், அதனுடைய கிளை அப்படின்னு சொல்லணும். ஆனால் அவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதலில் கிளையை சொல்லிவிட்டு நடுமரத்தை சொல்லிவிட்டு பிறகு வேரை சொல்கிறார். அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. தூரத்துல இருந்து பார்க்கிற போது ஒரு மரத்தினுடைய வேர் தெரியாது, நடுப்பகுதி தெரியாது, அதனுடைய கிளை மட்டும்தான் நமக்கு தெரியும். கொஞ்சம் அருகில வந்து பார்த்தால்தான் நடுப்பகுதி நமக்கு தெரியும். ஆழ தோண்டி பார்த்தால்தான் அதனுடைய வேர் பகுதி நமக்கு தெரியும். இப்போ தூரமாக இருந்து பார்ப்பவர்களை அருகிலே வர வைத்து அவர்களை தன் அருகில் ஈர்த்து அதற்கு பிறகு வேரூன்றி நிற்கச் செய்யக்கூடிய ஒரு பக்தியையும் ஞானத்தையும் நமக்கு தரக்கூடிய ஞான சொரூபிணியாக இந்த அபிராமியை இங்கு விளங்குகிறாள் அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்கிறதுனால தான் இத்தனை அழகாக அபிராமி அந்தாதி பற்றி அபிராமி பட்டர் நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறார். அடுத்து அந்த அம்பிகை கையில் வைத்திருக்கக்கூடிய பொருட்களை நமக்கு வரிசைப்படுத்தி காட்டுகிறார். என்னென்ன வைத்திருக்கிறார் அப்படின்னா, பனிமலர் பூங்கணையும் கருப்பச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுரச் சுந்தரி ஆவது அறிந்தனமே அப்படின்னு நிறைவு செய்கிறார் இந்த பாடலை. இப்போ அம்பாள் கையில் வைத்திருக்கக்கூடிய பொருட்களாக நமக்கு என்ன எல்லாம் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கணை, ஐந்து மலர்கணைகளை தன்னுடைய கரத்தில் ஏந்தி இருக்கிறாள். அதற்கு பிறகு கருப்பச்சிலை அப்படின்னா அம்பாள் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த கரும்பு வில், மற்ற இரண்டு கைகளில் பாசா அங்குஷம் அப்படிங்கிற இவை இரண்டும், நான்கு திருக்கரங்களிலே இவற்றை தாங்கி இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய அழகான அந்த வதனத்தை சொல்லியிருக்கிறார் அபிராமி பட்டர். எதற்காக இதெல்லாம் சொல்கிறார்? அப்பதானே அவளுடைய பெருமை என்ன, அவள் நமக்காக என்ன செய்ய வருகிறாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ மலர்கணைகள் ஐந்து வைத்திருக்கிறார். அந்த மலர்கணைகளை விடுவதற்காக கரும்பு வில் வைத்திருக்கிறார். இதன் தோற்றம். ஆனால் சொல்லக்கூடிய தாற்பயம் என்ன அப்படின்னா, ஐந்து கணைகளை இருக்குதுல்ல, அந்த ஐந்து கணைகளை அதுதான் பஞ்ச இந்திரியங்கள், நம்ம உடல்ல இயங்க கொண்டு இருக்கின்ற அந்த ஐந்து இந்திரியங்களை இங்கே நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த ஐந்து இந்திரியங்களை அவள் கணையாக வைத்திருக்கிறாளாம். அதை விடுவதற்காக வில் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு வில். இந்த கரும்பு வில் கையிலே தாங்கி கொண்டு பஞ்ச இந்திரியங்களையும் இயக்கக்கூடியவராக இருக்கிறாள்.
அப்படின்னா அம்பிகையாக தான் இருக்கின்றாள். இந்த பஞ்ச இந்திரியங்களுக்கு உட்பட்டுத்தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த இந்திரியங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா அதை தான் நம்ம செய்வோம், அதை தான் கேட்போம். நாம் சொல்கிற இந்திரியங்கள் கேட்குதா இல்லையா அப்படின்னா எதை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைப்போமோ அதை பார்ப்போம், எதை கேட்கக்கூடாதுன்னு நினைப்போமோ அதை கேட்போம். சாப்பிடக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதை தான் நம்ம செய்வோம். மனதில் தீயவற்றை எண்ணாதே நினைக்காதே அப்படின்னு சொல்லுவோம், ஆனால் அதை அதிகமாக நினைப்போம். அப்போ இந்த இந்திரியங்களை பஞ்சேந்திரியங்கள் அடக்கி ஆளக்கூடிய தன்மை யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா அம்பாள் இடத்துல இருக்குது. அங்குசம், அங் பாசம் இவை இரண்டையும் தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடியவை அம்பிகை. இந்த இரண்டையும் கையில் தாங்கி இருக்கக்கூடிய கையில் அணையும் திரிபுர சுந்தரி, அம்பிகைக்கு திரிபுர சுந்தரி அப்படின்னு ஒரு திருநாமம் உண்டு. இந்த திரிபுர சுந்தரி இந்த திருநாமத்திற்கு என்ன பொருள் அப்படின்னா எல்லா உலகங்களிலும் மூன்று உலகங்களிலும் நாயகியாக விளங்கக்கூடிய, எல்லா உலகங்கள்னா மூன்று உலகங்கள், மூன்று உலகங்களுக்கும் நாயகியாக விளங்கக்கூடியவள் யார் அப்படின்னா இந்த திரிபுர சுந்தரி. மூன்று உலகத்திற்கும் அவளே தலைவியாக விளங்கக்கூடியவள். அதனால தான் திரிபுர சுந்தரி என்று சொல்கிறார். இந்த திரிபுர சுந்தரியை எதனால் அறிந்து கொள்ளணும் அப்படின்னா ஆவதும் அறிந்தனவே அறிவால்தான் அப்படின்னா இவளை அறிவாலை மட்டும்தான் அறிந்து கொள்ள முடியும். அருணகிரிநாதர் திருப்புகழில் கூட அழகாக சொல்லியிருக்கிறார். அறிவால் அறிந்தும் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே, அழகான செம்பொன் மயில் மேல் ஏறி அலைவாயு கந்த பெருமாளே அப்படின்னு அந்த திருப்புகழில் நிறைவு செய்கிறார். அப்படின்னா இறைவனை எப்படி அறியணும்? அறிவால் அறியணும். அறிந்து வருவது அறிவு, உணர்ந்து வருவது ஞானம். அறிவுக்கும் ஞானத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. இறைவனை இந்த இடத்துல அறிந்து கொள்வதற்கு இவள் எல்லாவற்றிற்கும் தலைவி, தனிப்பெரும் தன்மை உடையவள். நம் மனதில் ஏற்படக்கூடிய ஆசபாசங்களை எல்லாம் அறுத்து நம் பிறவி நோயை போக்குகின்ற தனிப்பெரும் கருணையாக விளங்குகிறவள். அம்பிகை கையில் இருக்கக்கூடிய இந்த பாசாங்குசமும் அங்குசமும் இவைகள் நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு நம்ம அறிவால உணர்ந்து கொள்ள முடியும். மன்னிக்கவும், அறிவால அறிந்து கொள்ள முடியும். மறுபடியும் நாம் இந்த பாடலை ஒரு தடவை பார்ப்போம். பிரிந்தவர் ஒன்று சேர துணையும் தொழு தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்டே வரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பச் சிலையும் மென்பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுரச் சுந்தரி யாவதும் அறிந்தனமே. இந்த பாடல் ஒரு அருமையான பாடல். தினந்தோறும் படித்தோம், பொருள் உணர்ந்து நம்பிக்கையோடு படித்தோம் அப்படின்னா பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். பிரிந்திருக்கக்கூடிய உறவினர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். இது ஒரு நல்ல பதிகமாக நமக்கு விளங்குகிறது. அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியினுடைய பாடல் இரண்டு. இந்த பாடலை பாராயணம் செய்து எல்லா நலன்களையும் பெறலாம். மீண்டும் மற்றொரு அபிராமி அந்தாதி பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றியையும் வணக்கமும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆன்மீக பதிவு சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.